மற்றுமொரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, முறையான பாதுகாப்பு மீளாய்வு இல்லை, தனது பாதுகாப்புக்காக நீதிமன்றத்தை நாடிய மஹிந்த வாபஸ் பெற்ற படையினரை மீண்டும் பணியில் அமர்த்த உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு என்பதாக இந்த செய்தியை தரப்படுகிறது. இது குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதாவது தனக்கான பாதுகாப்பினை மீளத்தர வேண்டுமென்றே இந்த வழக்கில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முறையான மதிப்பீடு செய்யாமல் தனது பாதுகாப்பு அகற்றப்பட்டுள்ளதால் அந்த பாதுகாப்பை மீளத்தருமாறு உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது வழக்கறிஞர்கள் மூலம் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைமீறல் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சரவை உறுப்பினர்கள், பாதுகாப்பு செயலாளர், பதில் போலீஸ் மாதிபர் மற்றும் பலர் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு காவலர் குழுவிடமிருந்து 60 அதிகாரிகள் மட்டுமே தக்க வைக்கப்பட்டனர் என்றும் ஏனைய அனைவரும் நீக்கப்பட்டனர் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ தனது வழக்கறிஞர்கள் மூலம் தாக்கல் செய்த மனுவில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தனது பாதுகாப்புக்காக ஆயுதமேந்திய பாதுகாப்பு வீரர்கள் யாரும் நிறுத்தப்படவில்லை என்றும் தனது பாதுகாப்புக்காக போலீஸ் அதிகாரிகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ தனது மனுவில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கிட்டத்தட்ட 3 தசாப்தங்களாக நீடித்த போரை முடிவுக்கு கொண்டுவர வழிவகுத்த தாம் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். பிரதிவாதிகள் தனது பாதுகாப்பை தன்னிச்சையாக நீக்கியதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு மனுதாரர் நீதிமன்றத்தை கோரியிருக்கிறார். அத்துடன் தனக்கு எதிரான அச்சுறுத்தல் குறித்து மதிப்பீடு செய்ய பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பித்ததோடு தனக்கு வழங்கப்பட்ட முழு பாதுகாப்பு படையையும் திருப்பி வழங்குமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறும் மனுதாரர் உயர்நீதிமன்றத்தை கோரியிருக்கிறார் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது பாதுகாப்பு